Hi friends, welcome to chellakutty Home. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவுரி பொடியை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணால் நம்மளோட முடியில் வந்து நல்லா கருமைத்தன்மை உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு அவுரி பொடி எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியல. அவுரி பொடினே வேறு ஒன்றும் இல்லைங்க, indicopowder தான் சொல்கிறது. அது நம்ம எப்படி யூஸ் பண்ணால் நம்மளோட நரைமுடியை வந்து கருமையாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு நாளே வந்து நல்லா தலை குளிச்சு நான் ரெடியாக வந்து என்னோடய முடியை வந்து காய வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ என்னோடய முன்பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளை முடி இருக்குது. ஸோ இந்த வெள்ளை முடியெல்லாம் வந்து நம்ம கருமையாக மாற்றணும். அதுக்கு இந்த மாதிரி ப்ராப்பராக நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்மளோட நரைமுடியை வந்து கருமையாக மாற்ற முடியும். ஃபஸ்ட்டு நாளே மருதாணியெல்லாம் வந்து நீங்கள் நல்லா தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து வாஷ் பண்ணி நல்லா ரெட் கலரில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு மருதாணி அப்ளை பண்ணால் என்ன கலர் வருமோ அந்த கலர் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ப்ராசஸ், இல்லைன்னா மருதாணி அப்ளை பண்ணி நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடி. இது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சிட்டிகை வந்துட்டு உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இந்த உப்பு வந்து நம்ம இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இண்டிகோ பவுடர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது. சிலர்லாம் வந்து சொல்கிறீங்க அவுரி பவுடர் வந்து அப்ளை பண்ணாலுமே வந்து எங்களுக்கு கலரே கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கு இதுதான் ப்ரொசீஜர், எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2லேருந்து 3 டீஸ்பூன் வந்து அவுரி இலை பொடி சேர்த்துருக்கோம். அதில் ஒரு சிட்டிகை உப்பு. இப்போது வெது வெதுப்பான சுடுதண்ணி வந்து ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். எந்த ஒரு பேக் போடுறதா இருந்தாலுமே வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் தலையில் வந்து அப்ளை பண்ண முடியும். ரொம்ப சொத சொதன்னு இருந்தாலுமே வந்து வடியும், ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வந்து ஒட்டவே ஒட்டாது. ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சி வச்சு மட்டும்தான் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளாஸியாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவுரி இலை பொடி பார்த்திங்கன்னா நல்லா கிளாஸியாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும் பார்க்க. அதான் நான் வந்து இப்படி சொல்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ண ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாளே வந்து நான் சொல்லியிருப்பேன், மருதாணியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் ஹேருன்னு சொல்லிட்டு. இது அப்ளை பண்ணுறதா இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா முடியை நல்லா ட்ரையாக தான் வச்சுக்கணும். இப்போது எந்த இடத்துல நீங்கள் மருதாணியெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் இந்த அரிப்பொடி இலையை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. தலை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் சரி, நீங்கள் மருதாணி அப்ளை பண்ணியிருந்தீங்களா இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய தலைப்பகுதிகளில் ஃபுல்லாகவே வந்துட்டு வெள்ளை முடி இருக்கிறனால மருதாணி ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா கலர் பார்த்திங்கன்னா மருதாணி கலரில் இருக்கிறப்ப நீங்கள் இதை வந்து முடியை நல்லா காய வச்சுட்டு இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு நாளே வந்து நீங்கள் மருதாணி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதே நாளே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சுட்டு முடிய அதுக்கப்புறம் நீங்கள் அவுரி பொடி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிலர்லாம் நிறையா தப்பு பண்ணுறது என்னென்னா, சரியாக மிக்சிங் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் அவுரி பொடி எப்போவுமே மிக்ஸ் பண்ணோன்னே தலையில் அப்ளை பண்ணிடணும். மருதாணி இருக்கிற பக்கத்தில் வந்துட்டு இப்போ மருதாணி வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணியிருப்போம், அந்த இடம் பார்த்திங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்துட்டு நீங்கள் அவுரி பொடியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கலர் வந்து பர்பிள் கலராக மாறினதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு முடி கருப்பாகாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி பச்சை கலராக இருக்கிறப்பே வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த டவுட் கேட்குறாங்க, அதனால தான் இவ்வளோ விளக்கமாக நான் சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். மருதாணி உங்களுக்கு வச்ச இடம்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது. இப்போ நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அப்புறம் போய் குளிச்சுட்டு வாங்க. நல்லாவே உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரியும். இப்போ நான் காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சூப்பராக உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த கலரில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நல்லா உங்களுக்கு கருப்பாக மாறுங்க. தயவுசெய்து பர்பிள் கலராக மாற்றிட்டு அப்புறம் வந்து தலையில் அப்ளை பண்ணிடாதீங்க. க்ரீன் கலராக இருக்கிறப்பே இந்த மிக்சிங்கை வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பர்பிள் கலர் வந்து தலையிலே நடக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்துட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வாங்க. ரொம்ப நேரம் காயணுங்கிறது கிடையாது, ஒரு மணி நேரம் காய்ஞ்சாவே போதும். சிலருக்குலாம் வந்து சளி, சைனஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு பார்த்து யூஸ் பண்ணணும். சப்போஸ் தவிர்க்க முடியாது அப்ளை பண்ணியே ஆகணும்னு நினச்சிங்கன்னா அரை மணி நேரம் வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீ தூள் தண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் சுடுதண்ணி மட்டும்தான் நான் வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டீ தூள் தண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். அதாவது டீ டிகாஷன் தான் நான் அப்படி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஃபுல்லாகவே நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு கொண்டை போட்டுக்கிறேன். கொண்டை போட்டுட்டு ஃபுல்லாக நான் நல்லா காய விட போகிறேன். பின்பகுதிகளெல்லாம் நான் அப்ளை பண்ணல. பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு எனக்கு வெள்ள முடியல. முன்பகுதிகள் அதிகமாக இருக்கிறனால எந்த பகுதிகளில் இருக்கோ அந்த பகுதியில் மட்டும் தான் indicopowder மட்டும் அப்ளை பண்ணுறேன். ஆனால் மருதாணி வந்து பார்த்திங்கன்னா தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா மருதாணி வந்து ஒட்டுறது ரொம்ப கஷ்டம், அதனால். ஓகே, ஃப்ரண்ட் சைடெலாம் நல்லா வந்து கவர் பண்ணி விடுறேன். நல்லாவே வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணியாச்சு. ஓகேங்க, இதை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறியிருக்கு. ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி கலர் மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இதுதான் கரெக்டான ஒரு கலர். ஓகே, ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு, நல்லாவே முடி கருப்பாக மாறிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.